வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்துள்ளது. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்று பெருமை கொண்ட முருகன் கோவில் என்றும் சொல்லலாம். இங்கு மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியிருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். பட்டாளி என்ற கிராமமே சிவன்மலை அமைந்துள்ள பகுதி என்றும் சொல்லப்படுகிறது. மிக்க வனத்தில் கோவில் கொண்டுள்ள நல்ல மங்கை உடனமர் சனீஸ்வரர் மகனே சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி ஆவார். சாரலில் தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் திருமணம் செய்து இங்கு முருகப்பெருமான் குடியேறியதாகவும் சொல்லப்படுகிறது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிறிய சிறிதாக சிதறிய ஒரு பகுதியே சிவன்மலை என்றும் சொல்லப்படுகிறது. போல பார்வதி மற்றும் அகத்தியர் சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும் சொல்லப்படுகிறது. வள்ளி மலைக்கு சென்று வள்ளியை மணமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு திரும்பி வந்து குடிகொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த தலத்தில் முருகன் சுப்பிரமணியராக வள்ளியுடன் காட்சி தருகிறார் என்றும் சொல்லலாம். இந்த கோவில் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். இந்த கோவிலின் சிறப்பம்சம் ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்றும் சொல்லலாம். முருகப்பெருமானே பக்தரின் கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை அந்த பெட்டியில் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக கடைபிடித்து வரும் வழக்கமாகும். ஆண்டவன் இன்னொரு பக்தரின் கனவில் வந்து அடுத்த பொருளை க சுட்டிக்காட்டும் வரை பழைய பொருளை கண்ணாடி பெட்டிக்குள் பக்தர்களின் பார்வைக்காக வைக்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல மற்ற திருத்தலங்களைப் போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு நடைபெறுகிறது. மற்ற திருத்தலங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு நடைபெறும். ஆனால் இங்கு முருகனுக்குத்தான் முதல் வழிபாடு நடைபெறுகிறது என்றும் சொல்லலாம். போல இங்குள்ள நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. அணையாத தீபம் ஒன்றும் எப்பொழுதுமே எரிந்து கொண்டிருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சிவன் மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவர்களின் கண்களில் அவ்வப்போது சித்தர்கள் புலப்படுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மலையில் தொரட்டி மரம் தல விருட்சகமாக அமைந்திருக்கிறது. தொரட்டி என்பது ஒரு வகை மரம் என்றும் சொல்லலாம். இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோவில்களில் தல விருட்சகமாக இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுகிறது என்றும் கூறலாம். மையத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் சிவன்மலை மீது அமைந்திருக்கிறது. சிவன்மலை மீதுள்ள கோவிலை நடைப்பயணமாக அடைய நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிக்கட்டுகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது என்றும் சொல்லலாம். இல்லாமல் வாகனங்கள் மூலமாக கோவிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிவவாக்கியம் என்னும் நூலை எழுதிய சிவவாக்கிய சித்தர் சிவன்மலையில் தங்கி தமது விருப்ப தெய்வமான முருகப்பெருமானுக்கு திருக்கோவில் எழுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. அவர் பெயரிலேயே மலை சிவன்மலை என்றும் அழைக்கப்படுகிறதாம்.
மலைப்படியில் நடந்து செல்லும் பொழுது பக்தர்கள் ஓய்வெடுப்பதற்காக பல கற்பந்தர்கள், அதாவது மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த ஆலயத்தில் உள் பிரகாரத்தில் உள்ள குகையில் புகழ்பெற்ற முனிவர் சிவவாக்கியர் இன்னும் வசித்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. அதே போல வள்ளியுடன் சுப்பிரமணியர் அமர்ந்திருக்கும் நிலையில் முனிவர் சித்தரிக்கப்படுகிறார் என்றும் கூறலாம். இந்த குகையில் வற்றாத தீபம் எரிகிறது என்றும் சொல்லப்படுகிறது. சூரியன் நாராயணர் கோவிலில் சூரியனை வழிபடு வழிபடுவதாலும் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுவதாலும் கிடைக்கும் நன்மைகள் இந்த கோவிலிலேயே பக்தர்களுக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆலயத்தில் காலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோவில் நடை திறந்திருக்கும் என்றும் சொல்லலாம். கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் ஒரு மலையில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. மலை கோவிலுக்கு வெளியே தீபத்தூண்கள் காணப்படுகின்றன. அந்த தூணின் அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கே, சூலம் தெற்கே, மயில் வடக்கே மற்றும் தண்டபாணி மேற்கே என வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லலாம். இந்த கோவிலின் உள்ளே தெற்கு பிரகாரத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக காணப்படுகின்றன. அதே போல மேற்கு பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் கன்னிமூலை விநாயகரும், வடமேற்கில் தண்டாயுதபாணியும், கருவறையில் வெளிச்சுவற்றில் தட்சிணாமூர்த்தி மற்றும் துர்க்கை, துர்க்கைக்கு எதிரில் சண்டிகேஸ்வரர் ஆகியோர் எழுந்தருளி இருக்கின்றனர் என்றும் சொல்லலாம். ஆலயத்தில் சனி பகவானுக்கு என்று தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. அதை தவிர நவகிரக சன்னதியும் அடுத்து பைரவர் சன்னதியும் அமைந்திருக்கின்றன. இந்த ஆலயத்தின் பிரகாரத்தை சுற்றி வந்தால் கொடிமரம், மயில் வாகன குறடு, பலிபீடம் கடந்தால் சுமூகர் சமேதகர் துவாலபாரகர்கள், அடுத்தே உள்ள கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி சமேதராக இருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். கோவிலின் தலை விருட்சகமாக தொரட்டி மரம் காணப்படுகிறது. சிவன்மலை முருகன் கோவில் கிபி பத்தாம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்டது ஆகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை விலகவும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படவும் மற்றும் நோய் நோய் பாதிப்பு என அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அற்புத தலமாக சிவன்மலை விளங்குகிறது என்றும் சொல்லலாம். வக்ரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வழிபட்டு வந்தால் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சனி பகவான் தனி சன்னதியில் எழுந்தருளி இருக்கிறார். மலை மேல் சுரலோக நாயகி சமேதர ஜகேஸ்வரர் எழுந்தருளி இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் வந்தவர்கள் மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து குடித்தால் காய்ச்சல் நீங்கிவிடும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகிறது. ஆலயமானது அருணகிரிநாதனால் பாடப்பட்ட திருத்தலமாகும். சிவன்மலை, குறவஞ்சி போன்ற பண்டைய இலக்கியங்களும் இதற்கு இதற்கென்று தனி இடம் இருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல பண்டைய கொங்கு பகுதிகளில் உள்ள இருபத்தி நாலு உறுப்பு நாடுகளில் சிவன்மலை காங்கேயத்தின் தலைநகரமாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல முருகப்பெருமான் காங்கேயன் தாய் கங்கையின் மகன் என்றும் புகழப்படுவதால் பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. போல காங்கேயம் பகுதியில் இன்னும் பல கோவில்கள் காணப்படுகின்றன.
இது ஒரு காடு மற்றும் மலை இரண்டும் சேர்ந்ததாகும். பதிமூணு கல்வெட்டுச் சான்றுகள், இசைத்தூண்கள், அரிய சிற்பங்கள் போன்றவைகள் மலையின் மகிமை பறைசாற்றுகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல வேதங்களின் பாட்டாளியூர் என்ற பெயர் முருகப்பெருமானை வள்ளியுடன் திருமணம் செய்து கொண்டதிலிருந்து பெறப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் முருகப்பெருமானுக்கு எதிரிகள் இருந்ததாகவும் அவர்கள் முருகப்பெருமானா முருகப்பெருமானால் கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டார்கள் என்றும் சொல்லலாம். அவர்கள் பாட்டாளி என்று அழைக்கப்படும் மகிழ்ச்சியான மற்றும் கொண்டாட்ட சத்தத்தை எழுப்பியதால் பாட்டாளியூர் என்று பெயர் வந்ததாகவும் கூறப்படுகிறது. தலத்தில் முருகப்பெருமானின் பக்தையான ஒரு பெண் காசி சென்று நீராட விரும்பியும் காசி செல்ல வசதி இல்லாததால் மனம் வருந்திய தன் பக்தைக்காக முருகப்பெருமான் காசி தீர்த்தத்தை இத்தலத்திற்கு வரவழைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த தலத்தில் ஸ்ரீ ஞானாம்பிகை சமேதர ஸ்ரீ கைலாசநாதர் சன்னதியும் காணப்படுகின்றன. போல சிவபெருமான் இங்கு உமையம்மைக்கும் நவ கன்னியருக்கும் தரிசனம் தந்தருளியதாகவும் சொல்லப்படுகிறது. சிவன்மலை முருகன் கோவிலுள்ள ஆண்டவன் உத்தரவு பெட்டி மிகவும் பிரசித்தி பெற்றது என்றும் சொல்லலாம். இதில் வைத்து வணங்கப்படும் பொருட்கள் நாட்டின் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகவும் சொல்லப்படுகிறது. இதே போல கடந்த காலங்களில் பல சம்பவங்கள் நடந்திருக்கின்றன என்றும் சொல்லலாம். நீர், துப்பாக்கி போன்ற பல பொருட்கள் வைத்து வழிபட்ட போது சுனாமி, போர் போன்றவை வந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதே போல பல பொருட்கள் வைத்து இதுவரை வணங்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இருந்தாலும் சமீப காலமாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் அதிக முக்கியத்துவத்தை பெறுகின்றன என்றும் சொல்லலாம். சிவன்மலை முருகன் பக்தரின் கனவில் சென்று குறிப்பிடும் பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிக்கிறாராம். உடனடியாக அர்ச்சகரும் பூ போட்டு கேட்டு அது உண்மைதானா என்று முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்கிறார்கள் என்றும் சொல்லலாம். அப்படி உண்மை என்று உத்தரவு வந்துவிட்டால் உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைக்கப்பட்டுள்ள பொருட்களை எடுத்துவிட்டு தற்போது பக்தரின் கனவில் சொன்ன பொருளை அந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். மீண்டும் அடுத்த பக்தரின் கனவில் சென்று சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை வைத்து வைக்கச் சொல்லும் வரை முந்தைய பொருட்களை வைத்து பூஜை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதுவரை உத்தரவு பெட்டியில் மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரண்டு இளநீர்கள் என பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருட்கள் சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றது என்றும் சொல்லலாம். நாட்டில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் மற்றும் மகிழ்ச்சிகளை முன்னதாகவே உணர்த்துவதால் இங்கிருக்கக்கூடிய மூலவருக்கு காரணமூர்த்தி என்ற பெயரும் இருக்கிறதாம். சிவன்மலை முருகன் கோவிலில் ஐந்து கால பூஜைகள் நடைபெறுகின்றன. முதல் கால பூஜை காலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. காலசந்தி பூஜை காலை ஒன்பது மணிக்கு தொடங்குகிறது.
அதே போல் உச்சிக்கால பூஜையானது மதியம் பனிரெண்டு மணிக்கு தொடங்குகிறதாம். சாயரட்ச பூஜை மாலை ஆறு மணிக்கும், அர்த்தஜாம பூஜை இரவு எட்டு மணியோடு ஐந்து கால பூஜைகள் நிறைவடைகின்றன என்றும் சொல்லலாம். அதே போல சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பிரம்பு மற்றும் கற்பூரம் வைத்து பூஜை செய்யப்படுகிறது என்றும் சொல்லலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.